Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அதையும் எதிர்கொண்டு நம்மளால் வெல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளை வாழ வைக்கும், வெல்ல வைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. யாரும் தவறான முடிவு எடுக்க வேண்டாம். எல்லாருடைய வாழ்விலும் மாற்றங்கள் ஏற்படும். எல்லாருக்கும் நிச்சயம் வெற்றிகள் உண்டு. எதையும் தவறான முடிவால் வெல்ல முடியாது. நல்லது ஒரு விஷயங்களால் மட்டுமே வெல்ல முடியும் அப்படிங்கிறத உறுதியாக நினைச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யா பார்ட் டூ அவங்களோட வீடியோஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரிதன்யாவுடைய வீடியோஸ்க்கு நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும். அழகாகவும் பேணி காற்றும் தன் பிள்ளைக்காக பல கனவுகள் கண்டு அந்த பெண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த பெண் அழகாக வாழணும், அதோட சந்தோஷத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட பெற்றோர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களோட வலியும் வேதனையும் நிச்சயம் தீர்க்க முடியாத ஒன்று. அவங்களுக்கு ஆயிரம் பேர் ஆறுதல் சொன்னாலும், உலகமே திரண்டு வந்து ஆறுதல் சொன்னாலும் இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாத ஒன்றுதான். இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். அவங்க குடும்பம் நலம் பெற வேண்டும். அவங்க குலதெய்வம் அவங்க குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிட்டு ரித்தன்யாவுக்கு நீதி கிடைக்கணும், ஜஸ்டிஸ் ஃபார் ரிதன்யா அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். ரிதன்யா அண்ணாதுரை, உங்களுடைய ஆன்மா இருக்கா? இந்த நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கவோ யார் மனதையும் புண்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க ரிதன்யா போன்ற பெண்கள் இந்த நிகழ்வுகளில் இந்த முடிவை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு பரிசாக நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக ரிதன்யா எடுத்த முடிவை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் வென்றுவாங்க. நிச்சயம் நமக்கு வந்து மறுவாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உறுதுணையாக நினச்சி கண்டிப்பாக மீண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். ரிதன்யா அண்ணாதுரை, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம். உங்கள் குரல் தெளிவாக ஒலிக்கட்டும், நீதி வெல்லட்டும். உங்கள் குரல் ஒலிக்கட்டும், நீதி வெல்லட்டும். நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்கள் குரல் ஒலிக்குமா ரிதன்யா? உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீதி வெல்லட்டும். உங்கள் குரல். உங்களுக்கு நடந்தது என்ன? இந்த ஒரு முடிவெடுக்க முக்கியமான காரணம் என்ன? ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் யாரும் இந்த ஒரு முடிவை எடுத்துட முடியாது. இந்த ஒரு முடிவை இந்த ஒரு முடிவை இவ்வளோ சீக்கிரம் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்ன? எதனால் இந்த முடிவை எடுத்தீங்க? உங்களுக்காக இவ்வளோ செய்த பெற்றோர்கள், உங்களுக்காகவே வாழ்ந்த பெற்றோர்கள், உங்களை உங்களை நம்பியிருந்த பெற்றோர்கள் உங்கள் பிரச்சனைக்கு தீ தீர்வு கொடுப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை ஏன் உங்களுக்கு வரல? அந்த ஒரு மணி நேரத்தில் நடந்த விஷயம் என்ன? கடைசியாக நீங்கள் பேசிய ஃபோன் கால் யாரிடம்? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே உள்ளது? எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்கள் குரல் ஒலிக்கட்டும். இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு?
உங்களை போன்று தவித்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இந்த ஒரு விஷயத்தை யாரும் செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் இதற்கு என்ன வழிமுறை? உங்களுடைய ஆத்மா கோபமாக இருக்கா, சாந்தமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா கோபமாக இருக்கா, சாந்தமாக இருக்கா?
உங்களுடைய கோபம் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்களை தாண்டியும் உங்கள் உற்றார் உறவினர்களை தாண்டி மூன்றாவது நபர் மீது, மூன்றாவது நபர் யார் மீதாவது உங்களுக்கு கோபம் இருக்கா? மூன்றாவது நபர் மீது யார் மீதாவது கோபம் இருக்கா? மறுபிறப்பு மறுபிறப்பு உங்களுக்கு ஆசை இருக்கா? மறுபிறவியில் உங்களுக்கு ஆசை இருக்கா? மறுபிறவி எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் இருக்குது? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் இருக்குது? உக்கர நிலையா, சாந்த நிலையா, அமைதி நிலையா? உங்களுக்கு ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயம் இந்த மாதிரி விஷயங்களில் குறைகள் இருக்கா? உங்களுடைய ஆத்மாவுக்கு ஏதாவது சாஸ்திரம் சம்பிரதாயம் குறைகள் இருக்கா? ஏதாவது செய்யணுமா? ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கா பாக்கி?
நன்றி, நன்றி, நன்றி ரிதன்யா. உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். நீங்கள் எதிர்பார்த்த ஜஸ்டிஸ் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீண்டும் நீங்கள் இந்த பூமியில் அவதரிக்கும் அந்த திருநாள் நல்லது ஒரு திருநாளாக மாறி உங்கள் வாழ்வு தீர்க்க ஆயுசுடன் அமையும் தீர்க்க ஆயுசுடன் அமையணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கணும். நல்ல விஷயங்கள் இனிமேல் உங்கள் குடும்பத்தாருக்கு நடக்கணும். உங்கள் குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆள் ஒரு ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நான் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய நேயர்கள் சார்பாகவும் நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஆத்மா சாந்தியடைய நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். ஒருவரை பற்றி தெரியாமல் ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு அப்படிங்கிறது உங்கள் விஷயத்தில் நாங்கள் நல்லாவே எல்லாருமே உணர்ந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய நல்ல மனசுக்கும் நல்ல ஒரு ஆத்மா, புனித ஆத்மாவிற்கும் நல்லதொரு அமைதி கிடைக்கட்டும். நல்ல வளர்ப்பு, நல்லதொரு விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி கண்டிப்பாக நீங்கள் இருந்திருந்தால் இன்னும் பல விஷயங்கள் சாதிச்சு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக முடிவெடுத்திருந்தால் இந்த உலகையே வென்றிருக்கலாம், கண்டிப்பாக சாதிச்சிருக்கலாம். இது உங்களுடன் முடியட்டும். மற்ற பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கட்டும். நன்றி, நன்றி ரிதன்யா, நன்றி. உங்களுடன் இந்த சகாப்தம் முடிந்து இனி வரும் பெண்கள் தலைமுறைகள் தைரியத்துடன் தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கட்டும் உங்களுடைய ஆசியுடன். நன்றி. விடைத்தாருங்கள். நன்றி. விடைத்தாருங்கள். நன்றி. விடைத்தாருங்கள். உங்கள் குரல் ஒலித்தால் இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். நன்றி. விடைத்தாருங்கள்.
உங்கள் குரல் ஒலித்தால் இந்த நிகழ்வை முடித்துக்கலாம். நன்றி. உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நன்றி, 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 நன்றி மக்களே. Thank you so much. ரித்தன்யாவுடைய இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பெறுவது. இனிமேல் ரித்தன்யாவை பற்றி வீடியோஸ்கள் நம்ம போட போகிறது இல்லை. மீண்டும் ரித்தன்யாவோட பேச வாய்ப்பு கிடைத்தால் அது நம்ம பாக்கியம். இனி ரித்தன்யாவை பற்றி நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை, அவங்க பார்த்துப்பாங்க. நல்லதொரு விஷயங்கள் நடக்கட்டும். Justice for Rithanya. Bye.